ஆணின் தவிப்பு அடங்கிவிடும், பெண்ணின் தவிப்பு தொடர்ந்து விடும். ஆணின் தவிப்பு அடங்கிவிடும். ஆம்பளைங்களுக்குலாம் அவ்வளோ ஆசைகள் அதிகம் இருக்காது. பெண்களுக்கு வந்து ஆசைகள் அதிகம். இந்த பாட்டில் பாடுனால அது மூடு விஷயத்துல மட்டும் ஆசைகள் அதிகம்லாம் சொல்ல முடியாது. எல்லாத்துலயுமே துணி கடைக்கு போனாலும், பூ கடைக்கு போனாலும், நகை கடைக்கு போனாலும், கார் கடைக்கு போனாலும், பைக்கு கடைக்கு போனாலும், எங்க கூட்டு போனாலும் பெண்களுக்கு மட்டும் ஆசை இருக்குது. பத்தாது, எல்லையே இல்லை. நீங்க என்னடா நம்ம கிட்ட ஏறிக்கிட்டு சண்டைக்கு வரான்னு உங்க பாட்டா உங்க கூட்டாளி எல்லாம் கூட்டிட்டு சண்டைக்கு வந்துடாதீங்க. அந்த அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்ல. எனக்கு உங்க வீடியோவை நான் ஸ்க்ரோல் பண்ணும்போதெல்லாம் வருதுமா, இவ்வளவு நகை போட்டு எங்க தாம்மா போறீங்க? எங்களாலலாம் எத்தனை வருஷம் சம்பாதிக்கிறோம், ஒரு மூக்குத்தி எடுக்க முடிய மாட்டேங்குது எங்களால. உங்க காதுல மேல ஒரு சின்ன கம்மல் போட்டிருக்கீங்களா, அதை மட்டும் கலட்டி எனக்கு பிரசன்டேஷன் பண்றீங்களா? <laughs> சாரி, சண்டைக்கு வந்துடாதீங்க. இல்ல, நீங்க இந்த மாதிரி நிறைய ஜுவல்ஸ் போடுறீங்க, எங்களால இவ்வளோ நகை எடுக்கிறீங்க, இவ்வளோ விலை ஏறுது, ஆனாலும் நீங்க எல்லாம் எடுக்கிறீங்க, ஏன் எங்களால எடுக்க முடியல? எங்களுக்கு குடும்பம் நடத்த தெரியலையா? இல்ல எங்களுக்கு சேஃப்டி பண்ண தெரியலையா? ரெண்டாவது, நீங்க இந்த மாதிரி பொது வெளியெல்லாம் போட்டு வரீங்க இல்லம்மா, அதை ஏழைகளாகிய நாங்கெல்லாம் பார்க்கும்பொழுது இந்த அளவுக்குலாம் நாங்க போட வேண்டாம், ஒரே ஒரு செயின் எடுத்துட முடியாதா, ஒரு நெக்லஸ் எடுத்துட முடியாதா, ஒரு கல்யாணத்துக்கு போட்டு போயிட முடியாதான்னு அந்த ஏக்கம் எங்களுக்கெல்லாம் இருக்கு. அதனால பதிவு.